இந்த ப்ராப்ளம் பாருங்க, இது ஒரு சிலாகிசம். ஸ்டேட்மெண்ட் ஒன்ல வந்து no patriot is a criminal அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் டூல வந்து Mohandas is a patriot. From following the above statement select your conclusion. எந்த தேசபக்தரும் குற்றவாளி அல்ல, மோகன்தாஸ் ஒரு தேசபக்தர். இந்த மாதிரி சிலாகிசம் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நீங்க இங்கிலீஷ்ல சிம்பிளா தான் இருக்கும் மீனிங். பார்த்துட்டீங்க அப்படின்னா குழம்பாது. ஸோ பாருங்க, no patriot is a criminal. இது ஒரு பேட்ரியாட்னு வச்சுப்போம். இந்த ரவுண்ட் வந்து criminal. யாருமே வந்து criminal கிடையாது. எந்த ஒரு பேட்ரியாட்டுமே criminal கிடையாது. எந்த ஒரு தேசபக்தரும் குற்றவாளி அல்ல. இப்போ மோகன்தாஸ்னு ஒருத்தர் உள்ள வர்றாரு. இந்த மோகன்தாஸ் சாரி மோகன்தாஸ்னு ஒருத்தர் இருக்கார். இந்த மோகன்தாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தேசபக்தர். அப்ப நம்ம இதுல தானே போடணும், இந்த மாதிரி போடலாம். பேட்ரியாட்டுக்கு உள்ள பேட்ரியாட்டுக்கு உள்ள மோகன்தாஸ் வர்றாரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா criminal கிடையாது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதோட கரெக்டான answer. Mohandas is not a criminal. அவ்வளவுதான்.